வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ்லாம் நீங்க பார்த்துட்ருப்பீங்க இருப்பீங்க எந்த விதத்திலும் மூட நம்பிக்கைள்ள போகாமல் மிகைப்படுத்தாமல் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் அதாவது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோங்கிறது உங்களுக்கு தெரியும் அந்த அடிப்படையில் இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எத்தகைய ஒரு மாதமாக நமக்கு அமையப்போகிறது கோச்சார அமைப்பில் வந்து ஆண்டு கிரகம் மாத கிரகங்கள் எப்படி இருக்குது அது வந்து எத்தகைய ஒரு தாக்கத்தை கொடுக்கக்கூடியது ஏன்னா மே மாதம் பார்த்திங்கன்னா அதிக பேர்ச்சிகள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்குதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தொடர் தொடர்ந்து நம்மளுடைய சயின்டிஃபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமான பலன்கள் வர நிறைந்த வீடியோஸ் உங்களை வந்து அடையும் அது மூலமாக நீங்கள் பலன் அணிவிக்கலாம் சரிங்க இப்போ பார்த்தீங்கன்னா மிதன ராசிக்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது முதல்ல ஆண்டு கிரகம் எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்த்துக்கணும் ஆண்டு கிரகம்னா என்ன ஒரு ஒரு ஆண்டு கழித்து தான் ஒரு கிரகம் ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறக்கூடிய ஒரு அமைப்பு அந்த ஒரு ஆண்டு முழுக்க நல்ல ஒரு ஆதிக்கத்தை அந்த ஒரு தாக்கத்தை அந்த ராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அந்த ஆண்டு கிரக பயிற்சின்னு சொல்கிறோம் அதில் பார்த்திங்கன்னா சனிவிதான் மிகவும் உகந்த மிகவும் பலம் நிறைந்த ஒரு கிரகமாக கர்மகாரகனாக சனி வருகிறார் அது மார்ச் இருபத்தொன்போதாம் தேதியே பார்த்திங்கன்னா மிதன ராசிக்கு தொழில் ஸ்தானம் என்று சொல்லப்படுகிற பத்தாம் இடத்துக்கு வந்துவிட்டது ஸோ மிதனராசிக்கு ராசிக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி ராசி அதிபதிக்கு மிகவும் நண்பரான சனி ராசி அதிபதி யாரு புதன் புதனுக்கு நண்பர் யாரு சனி சனி யாரு ராஜயோகாதிபதியாக மிதனத்துக்கு வருகிறார் அவர் பத்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற த பெஸ்ட் பொசிஷன் என்று சொல்லப்படுகிற தொழில் வேலை அமைப்பை வாழ்க்கையில் நம்மளுடைய ஸ்டேட்டஸை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு பத்தாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி எத்தகைய ஒரு தாக்கத்தை கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா மிதன ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதமாகவே நீங்கள் ஏப்ரல் மாதம் பார்த்துருப்பீங்க தொழில் விஷயமா வேலை விஷயமாக நிறைய நெருக்கடிகள் நிறையா சேஞ்சஸ் நிறையா விஷயங்கள் கொடுக்க ஆரமிச்சு உங்களை எந்த வழியில் கொண்டு போனால் நீங்கள் டெவலப் ஆவீங்களோ அந்த வழிக்கு கொண்டு வந்துட்டுருக்கிற ஆரம்பித்து விட்டார் அவரோட ட்ரீட்மெண்ட் வந்து கடந்த மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து ஆரம்பிச்சிருச்சுங்கிறது நல்ல எல்லா மிதனராசிக்காரர்களும் ஒத்துப்பீங்க இப்போ மே ஒன்றாம் தேதி என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே பார்த்தீங்கன்னா குரு பேச்சு ராகு பேச்சு எல்லாமே மே மாதம் நடக்குது குறிப்பாக மே பதினஞ்சாம் தேதி குரு பார்த்திங்கன்னா இதுவரை விரைத்தையும் வீண் செலவுகளையும் தூர பிராணங்களையும் மாணவர்களுக்கு ஒரு கான்சன்ட்ரேஷன் இல்லாத விஷயங்களும் சீனியர் சிட்டிசன் முதலியோ முதியோர்களுக்கு வந்து செலவுகளையும் மருத்துவ பிரச்சனைகளும் கொடுத்துக்கொண்டிருந்த செவ் குரு ராசிக்குள்ளேயே போய் எல்லாத்தையும் கொஞ்சம் நிறுத்துறார் முதல் வந்து டெவலப்மெண்ட் கொடுக்குறாரா இல்லையோ முதல் பிரச்சனையை குறைக்கிறார் விரயத்தை குறைக்கிறார் வீண் அலைச்சலை குறைக்கிறார் கிளாரிட்டி இல்லாத செயல்களை குறைக்கிறார் எப்படி வரார்னா விரயத்தில் இருக்கக்கூடிய குரு மே பதினஞ்சு ராசிக்குள்ளே வரும்பொழுது ராசி புத்துணர்ச்சி பெறுகிறது நம்மளுடைய எண்ணங்கள் வந்து புத்துணர்ச்சி பெறுகிறது சுவாரஸ்யமான ஒரு விஷயத்துக்குள்ளே போகிறோம் தேவையில்லாத பழக்கங்கள் லேசியாக இருக்கிறது சோம்பேறித்தனமாக சில விஷயங்கள் செய்வது இப்போ முயற்சி இல்லாமல் இருப்பது கிளாரிட்டி இல்லாமல் செயல்படுவது உறவுகளை வந்து மேன்மை பெறாமல் வாழ்வது வாக்கு பலிதம் இல்லாமல் இருக்கிறது எல்லாமே குறைந்து முதல் மனசு நல்ல ஒரு ஒழுக்கம் நிறைந்த ஒரு அமைப்புகளை வந்து இப்போ நம்ம சிலதெல்லாம் கேட்டிருப்போம் சார் அவர் முதல் அப்படி இருந்தார் சார் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிறாரு முதல் ஏனா இருந்தார் முதல் பார்த்தீங்கன்னா நைட் லேட்டாக தூங்குவார் காலையில் லேட்டாக எந்திரிப்பாருங்கிற ஒரு மாதிரியான ஒரு ஹேபிட்ஸ் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்க இப்போ போதும் வாழ்க்கையில் கொஞ்சம் உருப்படியாக செய்வோம் அப்படிங்கிற அமைப்புக்கு வருவாங்க ஏன்னா ஒரு மிகப்பெரிய சுபகிரகம் என்று சொல்லப்படுகிற குரு மனசை குறிக்கக்கூடிய ராசிக்குள்ளேயே வரும் பொழுது ஒரு பெரிய பல் பெரிய மாதிரி நம்ம மைண்ட்ல என்ன ஆகும் போதுண்டா நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் உருப்பிட்றதுக்கு வழியை பார்ப்போங்கிற ஒரு நல்ல புத்தி குழந்தைகளா இருந்தாலும் சரி மாணவர்களாக இருந்தாலும் சரி முதியோர்களா இருந்தாலும் சரி உத்தியோகத்தர்களா இருந்தாலும் சரி தொழிலதிபர்களா இருந்தாலும் சரி கல்யாணத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவங்களாலும் சரி எல்லாமே ஒரு பாசிட்டிவா நடக்கக்கூடியது ஒரு குரு பலனையும் கொடுக்குது ஏன்னா ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற திருமணஸ்தானத்தையும் பார்க்குறாரு இல்லையா பாகிஸ்தானத்தையும் பார்க்குறாரு இல்லையா குழந்தை செல்வத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு குழந்தை செல்வத்தை கொடுத்து மனசை உத்வேகப்படுத்தி புத்துணர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு என்னென்ன மனசு புத்துணர்ச்சியாக இருக்குது என்னென்ன கொடுத்தா நீங்கள் புத்துணர்ச்சி ஆவீங்க அது எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான முறையில் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த பயிற்சி ஸோ சனிப்பெயர்ச்சி தொழிலில் நிறைய மும்மரமாக போகிறீங்க தொழில் வேலையில் வந்து அதிகமான ஹார்ட் ஒர்க் பண்ண போகிறீங்க புரட்சிகள் செய்ய போகிறீர்கள் அதே சமயத்தில் குரு வரும் வரும்பொழுது அருமையான ஒரு மைண்ட் வந்து ஸ்டெபிளைஸ் ஆகிறது டிஸ்ட்ராக்ஷன் குறைகிறது சஞ்சலங்கள் குறைகிறது எல்லாமே வந்து ஒரு ஒரு நேர்கோறாக போகக்கூடிய அமைப்பு இருக்குது அதே சமயத்தில் ராகுக்கு கேது பாருங்க இது வரைக்கும் ராகு பத்தாம் இடத்துல இருந்து ஒரு தொழிலில் ஒரு ஸ்திரத்தன்மையே இல்லாமல் செய்து கொண்டிருந்தார் இன்னிக்கு ஒன்று செய்கிறது நாளைக்கு ஒன்று செய்கிறது ஷேர் மார்க்கெட்டில் போய் பணத்தை விடுறது அதே சமயத்தில் தேவையில்லாத ஒரு தொழிலை பண்ணி மாட்டிக்கிறது ஏ நாலாம் இடத்துல கேது இருந்து இடம் வீடு தாயாருங்கிற சில விஷயத்தில் ஒரு கிளாரிட்டி இல்லாமல் சில பிரச்சனைகள் ஹெல்த் பிரச்சனைகள் சொத்து தகராறு தேவையில்லாத சேதாரம் வண்டி வாகனம் இதில் மாற்றங்கள் செலவுகள் இது மாதிரிலாம் கொடுத்துட்டு இருந்தது அருமையான ஒரு சேஃபான இடமாகிய கேது மூன்றாம் இடத்துக்கும் ராகு ஒன்பதாம் இடத்துக்கும் வருகிறார் இது என்னென்னா தந்தையார் கொஞ்சம் உடல்நல கோளாறுகள் அது மாதிரி கொடுக்குமே தவிர ஜாதகருக்கு மிதனராசிக்காரர்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஸோ ஆண்டு கிரகம் வந்து அருமையான அமைப்புக்குள்ள வந்துட்டாருங்கிறதான் உண்மை மூணு ஆண்டு கிரக அமைப்பும் நல்லா இருக்கு ஸோ மாத கிரகம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசி அதிபதியாகிய புதன் பார்த்தீங்கன்னா மாதத்தின் முதல் வாரமே பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தில் இருக்கிறார் ஏப்ரல் முழுதும் முழுதும் பார்த்தீங்கன்னா நீச்சப்பட்டு சனி ராகுவோட சேர்ந்து ஏப்ரல் மாதம் மிகவும் துயரப்பட்ட மிதன ராசிக்காரர்கள் மே மாதத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மீண்டு வந்து அருமையான பலன்கள் நல்ல ஒரு தொழில் அமைப்பு தொழிலில் நல்ல ஆர்வம் முன்னேற்றம் வேலையில் நல்ல ப்ரொமோஷன் மாணவர்களுக்கு நல்ல படிப்பில் நல்ல உத் ஒரு உத்வேகமான ஒரு கான்சன்ட்ரேஷன் நல்ல ஒரு கான்ஃபிடென்ஸ் இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படியே மே பத் ஏழாம் தேதியிலேருந்து அது படிப்படியாக நம்ம பார்க்கலாம் மே இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா இன்னுமே பெட்டருங்க ஏன்னா மேஷத்தில் இருக்கக்கூடிய பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராசி அதிபதியே பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறக்கு என்ன வழி நம்ம வந்து எது மாதிரி குறைகளோடு நம்ம வாழ்ந்தோம் உண்மையிலே அந்த குறைகளை எப்படி நிகர் நிவர்த்தி செய்வது எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு ரிஷபத்துக்குள்ளே மே இருபத்தி மூணாம் தேதி வர்றது இன்னுமே நல்ல அமைப்பு ஜாதகர் இன்னுமே கிளாரிட்டியோடு செயல்படுவார் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதக்கூடிய ஒரு நடுத்தர வயதினர் அரசு உத்தியோகத்துக்காக எழுதக்கூடியவங்க சூரியனும் உச்சம் பெறுகிறார் பாருங்கள் மே பதினஞ்சுக்கு அப்புறம் ஸோ அருமையான ஒரு அமைப்பு நிறைந்த ஒரு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு மே ஏழாம் தேதியிலேருந்தே அதை உணரக்கூடிய ஒரு மாதமாக மெதுரா ராசிக்காரர்களுக்கு வருது சூரியனின் சஞ்சாரமும் ராசி ராசி அதிபதியாகிய புதனின் சஞ்சாரமும் சுக்கரன் பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்துல உச்சம் பெற்று ராகுசனியோட விலகி இருக்கிறார் ஸோ அது ஒரு அருமையான அமைப்பு ஸோ மே கடைசி நாட் பார்த்திங்கன்னா மே மேஷத்துக்கே வருகிறார் பதினொன்றாம் இடத்துக்கே ராஜோகாதிபதி வருவது ஒன்றுமே நல்ல விஷயம் ஸோ குழந்தைகளால் ஒரு நல்ல பலன் போன ஏப்ரல் மே பிப்ரவரி மாதம் அதாவது மாதத்தின் முதல் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி ஆண்டின் முதல் நாலு மாதங்கள் எல்லாத்துலேயுமே பிரச்சனைகள் விரயங்கள் குழந்தைகள்னால மெனக்கெடுதல் குழந்தைகளுக்கு உடம்பு கோளாறு இத்தனை பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருந்தது இப்போ படிப்படியாக எல்லாமே நற்செய்திகளாக பெனிஃபிட்ஸ் கொடுக்குற மாதிரி நம்ம நினச்ச மாதிரி திட்டங்கள் தீட்டின திட்டங்கள் நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு ஹோப் கொடுக்குற மாதிரியும் ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்குற மாதிரியும் ஒரு அடுத்த ரெண்டு வருஷம் தொழிலில் நம்ம என்ன பண்ண போகிறோம் வேலையில் எது மாதிரி பண்ண போகிறோங்கிற ஒரு மிஷன் விஷன் அப்படிங்கிற விஷயங்கள் கொடுக்குற மாதிரியும் ஒரு தீர்க்கமான ஒரு மைண்ட் செட்டு ஆம்பிஷன் உத்வேகம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து இந்த கிரகங்கள் அமைப்பு வந்து மிதன ராசிக்காரங்களுக்கு இருக்குது இதை வந்து நன்றாக உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும் என்கிறது தான் என்னுடைய தீராத ஆசை மிதன ராசிக்காரர்கள் இது ஒரு பொற்காலம் இதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறோம் இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எப்படி ஒரு பலாபலன்கள் இருக்கிறது என்ன தசாபுக்திகள் போய்கொண்டு இருக்கிறது நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க இதெல்லாம் வைத்து பார்த்து நான் சொன்ன இந்த கோச்சார் அமைப்பு மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது ஒன்றுமே துல்லியமான பலன்கள் ஷார்ட் டேர்ம் அண்ட் லாங் டேர்ம் அதாவது அடுத்த ஆறு மாதங்கள் அப்புறம் அடுத்த ரெண்டு மூன்று வருடங்கள் எப்படி இருக்க போகுது போதும் நீங்க தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் செய்யுங்கள்